வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. Tamil Nadu Premier League இந்தியாவின் மிகவும் பிரபலமான T20 cricket லீக்களில் ஒன்றாக இருக்கின்றது. இப்போது TNPL பற்றிய வரலாற்றை நாம் பார்ப்போம். 2016 துவங்கிய இந்த லீக் தமிழ்நாட்டின் கிரிக்கெட் ஆர்வலர்களை மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களையும் கவர்ந்துள்ளது. இப்போது 2025 TNPL இந்த வரலாற்றை மேலும் வளர்த்து கொண்டு பல அணிகளுடன் சவாலான போட்டிகளை வழங்கி வருகிறது. TNPL தொடங்கிய போது அதன் முதன்மையான நோக்கம் தமிழ்நாட்டின் கிரிக்கெட் திறமைகளை மேம்படுத்துவது மற்றும் இந்நாட்டின் கிரிக்கெட் பரபரப்பை ஊக்குவிப்பது ஆகும். அதன் பிறகு அது கிரிக்கெட் ரசிகர்களின் மனதில் ஒரு இடத்தை பிடித்தது. முதன் முதலாக 8 அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்றன. இந்த அணிகளிடையே பரபரப்பான போட்டிகள் நடைபெற்றன. இதில் 2T Patriots என்ற அணி வெற்றி பெற்றது. TNPL தொடங்கிய முதல் வருடத்திலேயே அது இந்தியாவின் பிரபல T20 லீக்கில் ஒன்றாக வந்தது. 2016 முதல் 2025 வரை இந்த லீக் மாறுதல்களையும் புதிய அணிகளையும் மற்றும் வீரர்களின் அசத்தல்களையும் அணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இந்த வருடம் SKM Salem Spartans, CSM Madurai Panthers, Trichy Grand Cholas, Nellai Royal Kings, Lyca Kovai Kings, Dindigul Dragons, Chepauk Super Gillies, iDream Tiruppur Tamizhans. இது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பரபரப்பான பொழுதுபோக்கு தரும் நிகழ்ச்சியாக மாறியுள்ளது. TNPL வரலாறு, வளர்ச்சி மற்றும் அசத்தல் 2025 தொடரும். அது மேலும் பல புதிய சாதனைகளை தொடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் தகவல்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.